ஹாய் நண்பர்களே, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஓகேங்களா? ஓகே, வாங்க நம்ம வாய்ஸ் பேசுவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நல் வணக்கத்தையும், மீண்டும் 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 எழுவோம் என்கின்ற ஒரு பொறுப்பறையில் வருகிற தை மாதம் நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அப்படி நடக்கும்போது அது பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம கம்பெனியை பற்றிய விவரங்கள் ஒவ்வொன்றாக தெரிய வரும். மார்ச் மாதம் நமக்கு ஸ்க்ரீன் போட்டு காமிச்சிருவாங்க. எப்படி ஸ்க்ரீன் போட்டு காமிச்சிருவாங்க? இந்த ஊடக வியாபாரம், இந்த ஊடகத்தினால் ஊடகத்தை வைத்து என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு உதாரணமாக இன்றைக்கி வர்றாங்க. நாங்கள் நாம் நம்ம ஒரு உதாரணமாக போய்கிட்டு இருக்கோம். மீடியாவில் எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். ஒருத்தர் அழிக்கப்படுவதும் இல்லை போற்றப்படுவதும், என்ன சொல்கிறது, அழிக்கப்படுவதும் போற்றப்படுவதும் எந்த ஒரு சூழ்நிலைக்கு ஏற்பார் போல் யார் எந்த தொழில் வேணாலும் செய்யலாம் சட்ட ரீதியாக இருந்தால். அது எல்லாருக்குமே தெரியும். பட்டு சட்ட ரீதியாக இருக்குது, சட்ட ரீதியாக நம்ம இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த நாம் இது வரைக்கும் கடைப்பிடிச்சிட்டு இருந்திருக்கோம். இது வரைக்கும் தெரிஞ்சது எல்லாமே, தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்ச நபர்களால் தெரியப்படுத்தியும் பல நண்பர்களை என்னோடு சேர்த்து கொண்டு இந்த ஒரு வியாபாரத்தினை எனது முயற்சியால், அதாவது நிறுவனமாக நான் பேசுகிறேன், எனது முயற்சியால் நிறுவனத்தோடு சேர்ந்து இருக்கவங்க நிறையா பேர் இருக்காங்க. அதில் முதன்மை நிர்வாகியாக கிட்டத்தட்ட நம்ம சீனியர் டைரக்டர்ஸ், அந்த சீனியர் டைரக்டர்ஸ் இருக்காங்க. அவங்க மூலியமாக பல விஷயங்கள் நம்மக்கிட்ட நமக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போது கொஞ்சம் அவங்களுக்கு அந்த அதே தான், வேறு ஒன்றும் விஷயம் கிடையாது. நெக்ஸ்ட்டு அவங்க வந்து ஃபுல் ரிலாக்ஸேஷன் வாங்கிடுவாங்க. அதுக்கு முன்னாடி தை பிறந்தால், தை மாதம் பிறந்தால் வழி பிறக்குன்னு ஒரு சொல்லியிருக்காங்க. பட் அது எதுக்கு உகந்ததாக தெரியல. மைவித்திரிக்கு அது தை பிறந்தால் வழி பிறக்கும். அறுபத்தி ஒம்பது லட்சம் மக்களும் இன்று ஒன்று சேர்ந்து ஒரு முதன்மையான ஒரு செயல்பாடினை நம்ம நிறுவனத்தில் எடுத்து நிறுவனத்தினால் ஒன்றிணைஞ்ச அறுபத்தி ஒம்பது லட்சம் மக்கள், இந்த அறுபத்தொம்போது லட்சம் மக்களும் ஒன்று சேர்ந்து இருப்பதால் இதை கண்டு அஞ்சுகிறார்கள். எப்படி அஞ்சுகிறார்கள்? யார் அஞ்சுகிறா? பாமக கட்சி. அந்த கட்சி அந்த கட்சி எப்படி வளர்ந்த விஷயம், எப்படி வளர்த்து வர வேண்டிய விஷயம் அப்படிங்கிறத நான் அந்த கட்சிக்கார அடிமட்ட தொண்டன் வரைக்கும் நான் எல்லாருக்குமே நான் தலை வணங்குறேன். ஒரு கட்சியை வந்து உருவாகிறது அவ்வளோ சீக்கிரம் உருவாகாது. அப்படி உருவான ஒரு கட்சியை, உருவாக்கிய கட்சியை ஒருத்தர் என்ன பேசியிருக்காரு, மயன் அந்த இடத்துல என்ன பேசியிருக்காரு, அந்த வீடியோ நீங்கள் நிறைய தடவை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு நான் அந்த வீடியோ போடணும்னு அவசியம் இல்லை, ஓகேங்களா? அந்த வீடியோவில் நீங்களே பாருங்கள். இது வந்து அதான் செய்த வினை கர்மா அனைத்தும் ஒன்று போல செய்யும். அப்போ இதெல்லாம் முன்னோர் காலத்தில் சொன்னாங்க. எப்படி சொன்னாங்கன்னா, முற்பகல், அதான் முற்பகல், அது பழமொழி வேறு மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலும் ஒரே ஒரு செகண்டு, இன்றைக்கி இளங்கன்று எப்படி வேணாலும் கார்ப்பரேட் கம்பெனியில் கார்ப்பரேட் கம்பெனிக்காரங்க மூலியமாக கார்ப்பரேட்டு, இதுக்கு முன்னாடி ஒரு மாநாடு நடந்தது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சா பதினாறா என்னன்னு தெரியல. வேண்டும் மணி மீண்டும் மணி, என்ன சொல்லியிருந்துச்சு, மாற்றம் வேண்டும் அன்புமணி வேண்டும் சொல்லி என்னென்னமோ போஸ்ட் அடித்து விட்டுனாங்க, ஓகேங்களா? அந்த அளவுக்கு ஒரு கார்ப்பரேட் நிறுவனமாக இன்றைக்கி இந்த காது வழியாக மாட்டிக்கிட்டு மேடையில் உட்காந்து பேசுகிற ஸ்பீச் ஸ்பீச்சு அது எல்லாமே கார்ப்பரேட் கம்பெனி மூலியமாக தான் வந்தது. கார்ப்பரேட்னா யார் கார்ப்பரேட்டு யோசிச்சு பாருங்கள். கார்ப்பரேட்டுங்கிறது யார்? அவங்களும் மனுஷன் தானே, அவங்களும் மனுஷங்க தானே, அவங்களும் ஒன்றும் ஆகாயத்திலேருந்து குதிச்சு வரலையே, அவங்களும் மனிதர்கள் தான். ஆனால் அவங்களுடைய செயல்பாடுகள் லட்சக்கணக்கில் டேன் ஓவர், கோடிக்கணக்கில் டேன் ஓவர், நூற்றுக்கணக்கான கோடிகளில் சமாளிக்கக்கூடிய ஒரு டேலண்டான பர்சன் அப்படின்னா அவங்கள கார்ப்பரேட்டுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதான் தெரியுது. இன்றைக்கி அம்பானி வரைக்கும் இன்றைக்கி மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கான் அப்படின்னா, இன்றைக்கி அம்பானிக்கு கீழே எத்தனை நபர்கள் எத்தனை நபர்கள் அதை வைத்து பிழைப்பை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இந்த பத்து கோடி மக்களில் அம்பானி அம்பானின்னு சொல்கிறோம் நம்ம. ஒவ்வொரு ட்ரேடிங், அதாவது அந்த ஆப்ஷனில் இன்றைக்கி உள்ளே போய் கலக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதுவும் கார்பரேட்டுன்னு சொல்லி நம்ம ஒதுக்கிடுறோம். அதே போன்ற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பொருள் வச்சிருக்கிற அவனே கார்பரேட்டுங்கும் போது இத்தனை பொருள் வச்சிருந்து யோசிச்சு பாருங்க. எண்பத்தி நாலு ப்ராடக்ட்டுக்கு மேலே இப்போ லான்ச் ஆக இருக்குங்க. இன்னும் பன்னெண்டு பொருள் லான்ச் ஆக இருக்குது. வர தைப்பொங்கலுக்கு உங்களுக்கு எல்லாமே விஷயங்கள் தெரிய வரும். அடுத்தடுத்து நல்ல அப்டேட்டுகள் இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் நல்ல ஒரு அப்டேட்டோட கண்டிப்பாக உங்களை மீண்டும் சந்திப்போம். சந்திக்கும் காலம் வெகு விரைவில் நமக்கு முன்னாடி கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. கண்டிப்பாக சந்திப்போம். வெயிட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள். அதாவது ஏற்கனவே யூடியூப்பில் நிறையா பேசியிருக்கேன். பட்டு எம்டி சார் வந்ததுக்கப்புறம் வீடியோ நான் போடுறதை குறைச்சிக்கிட்டேன். ஏன்னா தலைமை என்ன சொல்லுதோ நம்ம வந்து ஏதாவது சொல்லிடக்கூடாது இல்லையா? அதுக்காக தை பிறந்தால் வழி பிறக்கும்னு நினைக்கிறோம். அந்த தை மாதத்தில் ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பான முறையில் நடக்கும். அது நடக்கும்போது உங்களுக்கும் தெரிய வரும். அப்படி தெரிய வரும்போது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் யோசிங்க, ஓகேங்களா? அடுத்தடுத்து நல்ல அப்டேட்கள் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதை என்ன பண்ணலாங்கிற ஸ்க்ரீன் போட்டு காமிச்சாச்சுங்க. மைவி த்ரீ ஆர்ட்ஸ் ஸ்க்ரீனில் ஓடுது, நியூஸ் சேனலில் ஓடுது.
அந்த மாதாந்திர இதழில் ஓடுது. இப்படிப்பட்ட செயல்கள் வந்து ரொம்பவும் ப்ராப்ளம் ஆக்கிடக்கூடாது, அதே நேரத்தில் ப்ராப்ளமும் ஆக்கணும். ரெண்டு விஷயம் தாங்க. ஒன்று, நம்ம வந்து ஏதாவது தவறு செஞ்சிருந்து உள்ளே போயிருக்கணும், அவங்க தண்டனை அறிவிச்சிருக்கணும். அது வந்து கோர்ட்டில் நடக்குது, கோர்ட் விஷயங்கள் அது பாதுகாக்கப்படதான் வேணும். ஆனால் அதே நேரத்தில் அறுபத்தொம்போது லட்சம் மக்களும் நாங்கள் வந்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், நாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் அதை முயற்சி பண்ணி சட்ட வல்லுநர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கொண்டு வாங்க. இல்லையா வெயிட் பண்ணுவோம். கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிடும். ஓகேங்களா? மார்ச் மாதம் முடிகிறதுக்குள்ளே நம்மளுடைய ரிசல்ட்டு என்னன்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் முடிவு எடுத்துக்கோங்க, எந்த முடிவாக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இவ்வளோ தூரம் வெயிட் பண்ண நாம இன்னும் காலம் கனியவில்லை, கனியும் நேரம் வரும். சற்று பொறுமையாக இருந்து அதனை ருசி பார்க்கிறதும் என்ன சொல்கிறது, அது உங்கள் கையில் தான் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்கிற உத்தரவாதத்தோடு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். என் பெயர் கபிலர், ஊர் சிவகாசி. ஓகேங்களா? அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும், நல்லவையே நடக்கும். ஓகேங்க சார், நன்றி. இன்னொரு விஷயம், ஒரே ஒன்று, அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருந்தீங்க இல்லையா? ஏற்கனவே பார்த்துருக்கலாம். அப்படி பார்க்கலனாலும் இப்போ பாமக கட்சின்னு அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணாலே வந்துடும். நீங்கள் அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இல்லைனா ஏதாவது ஒரு லிங்க் ஷேர் பண்ணுவாங்க, எப்படியாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்த்த நபர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. இன்றைக்கி ஒரு கட்சியின் கட்சி தோரணையில் ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த பாமக கட்சி அறுபத்தொம்போது லட்சம் மக்களின் அதிருப்தியை, எப்படி அதிருப்தியை, அது மட்டுமல்ல அந்த பகுதி மக்கள் அவர்களுக்கு வாக்களித்த அடிமட்ட தொண்டன் வரைக்கும் இருக்காங்க. அறுபத்தொம்போது லட்சம் மக்களில் யாரோ ஒருத்தவங்க ரெண்டு பேரோ அஞ்சு பேரோ பத்து பேரோ நூறு பேரோ ஆயிரம் பேரோ லட்சம் பேரோ இருக்கிறாங்க. அறுபத்தொம்போது லட்சம் மக்கள் இல்லை ஒரு லட்சம் பேர் இருப்பாங்களா? ஐம்பதாயிரம் பேர் இருப்பாங்களா? அவங்களுடைய தாக்கம் தான் இன்னைக்கு அங்கே அவ்வளோ தூரம் பிரதிபலிச்சிருக்கு. அப்போது ஒரு கட்சியை வந்து காப்பாற்றுறதுக்கு கட்சி க கட்சியை உருவாக்குனவருக்கு தான் அந்த வழி தெரியும். அந்த சண்டையை வந்து நான் வந்து எனக்கு என்ன பேசணும்னு அதுக்காக சித்தரிக்கலாம் நான் விரும்பலை. பட்டு ஏதோ ஒரு விஷயம் கார்பரேட்காரங்கக்கிட்ட இவன் மாட்டிக்கிட்டாங்க. யார்? அன்புமணியும் அசோக் ஸ்ரீநிதி என்பவரும் ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க. அவங்கக்கிட்ட தப்பிக்கிறதுக்காக இப்போ கட்சிக்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. மாட்டி அவங்கக்கிட்டேயும் மாட்டிக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் இவங்ககிட்டயும் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். நான் அந்த வீடியோ கூட நான் வந்து எதாவது டச் பண்ணி விடுறேன். ஓகே, எதுவாக இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம், மைவி த்ரீ ஆர்ட்ஸ் நிறுவனம் மீண்டும் வரும், மீண்டும் வரும், மீண்டு வரும், மீண்டும் வரும். அதை மட்டும் என்றைக்கும் சொல்ல மறக்காதீங்க. ஏன்னா நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நல்லதாகவே நடக்கும். ஓகேங்க சார், வாழ்த்துக்கள், நன்றி. யார் என்ன செஞ்சாலும் அவர்களுடைய என்ன சொல்கிறது, கர்மா, அவர்களுடைய கர்மா மைவி த்ரீ ஆட்ஸ் தொட்டாலே அது வந்து என்ன நடக்குங்கிற விஷயத்தை அவங்களே தெரிஞ்சுக்கிடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். எல்லா இடத்துலையும் முட்டுற மாதிரி மைவி த்ரீ ஆட்ஸையும் முட்டி பார்த்தாங்க. இவங்க ஒரு அரசியல் கட்சி ரீதியாக நடக்கும்போது அது ஒரு கூலிப்படையாக உருவாகி அந்த கூலிப்படைகள் வந்து பல கம்பெனிகளை டார்கெட் பண்ணிகிட்டே வந்தது. மைவி த்ரீ ஆட்ஸுக்கு டார்கெட் பண்ண முடியல, அப்போ மாட்டிக்கிட்டாங்க. யாராவது ஒருத்தர் வந்து வைக்கணும் இல்லையா, வச்சா தானே அது வந்து அடுத்த அப்டேட் நடக்கும். வெயிட் பண்ணுவோம், நல்ல விஷயங்கள் காத்திருக்காங்க. காத்திருப்பவர்களுக்கு கண்டிப்பான முறையில் நம்ம எம்டி எங்கேயும் போயிடல, சந்திப்பார் கண்டிப்பாக. வெயிட் அண்ட் சி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நல்ல விஷயங்கள் எப்போ வேணாலும் நடக்கும். அதை நடக்கும்போது நாம் வந்து அதில் பங்கேற்றுக்கிறணும் அப்படின்னு நினச்சி நம்ம உறவுகளுக்கெல்லாம் அறுபத்தி ஒம்பது லட்சம் மக்கள் ஆகிய மைவி த்ரீ ஆட்ஸ் குடும்பமாகிய அனைத்து உறுப்பினர்களும் அடுத்தடுத்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா நல்ல விஷயங்கள் பல நடக்க இருக்குது. அதை பார்க்குறதுக்கு கண்டிப்பாக நாம் இருக்கணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். எவ்வளவோ நடந்துருச்சு, நடக்கட்டுமே. நல்லது நடக்கிறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் நல்லது நடந்துடாதுங்க. பல தடைகளை தாண்டி பல சோதனைகளை தாண்டி தான் பிறக்கும். கண்டிப்பாக அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்குங்கிற நம்பிக்கையோடு சொல்கிறேன். ஓகேங்க சார், நன்றி, வாழ்த்துக்கள் சார், நன்றி சார், நன்றி மேடம். நாம் சந்தோஷத்தை தீர்மானிக்கும் தகுதியை யாருக்கும் கொடுக்காமல் இருக்கும் வரை எதுவும் சந்தோஷமாகவே அமையும். நாம் சந்தோஷத்தை தீர்மானிக்கும் தகுதியை யாருக்கும் கொடுக்காமல் இருக்கும் வரை எதுவும் சந்தோஷமாகவே இருக்கும், அமையும், இருக்கும், அமையும். ஒரே விஷயந்தாங்க, பல விஷயங்கள் பதில் சொல்கிறதுக்கு. இன்றைக்கி சமூக வலைதளத்தில் போய் அந்த வீடியோ இந்த வீடியோ அந்த குப்பை வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் நல்ல விஷயங்களும் அதில் வரும். அதை வந்து நம்ம எவ்வளோ தூரம் பார்த்துருக்கோம்னு தெரியல, பட்டு அதை பார்த்து நம்மளும் தெரிஞ்சுக்கிடுவோம். ஓகேங்களா? இந்த இமேஜில் நான் வந்து ஏற்கனவே பார்த்து நான் நினச்சதை அவங்க சொல்லியிருக்காங்க. அதான் அதுக்காக தான் நான் வந்து இதை வந்து போடுறேன். இது யார் பண்ணாங்கன்னு தெரியல, பட்டு நான் டவுன்லோட் பண்ணி வச்சு உங்களுக்கு எல்லோருக்கும் முன்னேறே எல்லோருக்கும் முன்னேற ஒரு காலம் வரும். அது சிலருக்கு கஷ்டங்களோடு கலந்தும் வரும், சிலருக்கு கஷ்டங்களை கடந்த பின்னர் வரும். எல்லோருக்கும் முன்னேற்றம் ஒரு முன்னேற்றம் ஒரு காலம் வரும், முன்னேற ஒரு காலம் வரும். அது சிலருக்கு கஷ்டங்களோடு கலந்து வரும், சிலருக்கு கஷ்டங்களை கடந்த பின்னர் தான் வரும். சொல்ல முடியாத சோகங்களும் வெல்ல முடியாத வாதங்களும் பேச முடியாத வார்த்தைகளும் இழக்க விரும்பாதவற்றை இழப்பதும் இவையெல்லாம் கொண்டதுதான் என் வாழ்க்கை. நல்ல ஒரு பண்பாளர் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து வீடியோ போட்டிருக்காரு. எல்லாம் தள்ளி போகிறது என்று கவலை கொள்ளாதே, சில தரமான செயல்களுக்கு சிறிது தாமதம் தேவைப்படுகிறது. இது நான் எதுக்காக படிச்சிருக்கேன் அப்படின்னா, நான் என்னுடைய படிப்பளவு நான் லாஸ்ட்டாக படித்தது மூணாம் கிளாஸு. அதுக்கப்புறம் அப்படியே அங்கே ரெண்டு காலங்கள் ஓடிடுச்சு. இன்றைக்கி வயசு நாற்பத்தி ரெண்டு. ஜாப்பு எனக்கு கொத்தனார் வேலை, நல்லா கொத்தனார் வேலை பார்த்துட்டு இருக்கேன். பட்டு நான் படித்தது வந்து மூணாம் கிளாஸ் தான். ஆனால் இவ்வளவு தூரம் என்னுடைய என்ன சொல்கிறது, நான் இப்போது திக்கி திக்கி படித்தேன் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு என்னை வந்து வளர்த்தது வச்சது எல்லாமே அதான். நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய பொறுமைக்கும் உங்கள் பொறுமை காத்த எல்லோருக்கும் என் என்ன சொல்கிறது, என் கனிவான உங்கள் பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். வெயிட் பண்ணுங்கள், நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்க சார், நன்றி, வாழ்த்துக்கள் சார். நன்றி மேடம்.